அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் அரண், kural எண் 748. முற்று ஆற்றி முற்றியவரையும் பற்று ஆற்றி பற்றியார் வெல்வது அரண். கோட்டைகளை முற்றுகையிடுவதில் சிறந்த படையாக இருந்து ஒரு தன்னுடைய கோட்டையை முற்றுகையிட்ட எதிரி படையிடமும் நாட்டுப்பற்றால் கோட்டைக்குள்ளே இருப்பவர்கள் யுத்தம் செய்து போர் செய்து வெல்வதற்கு துணையாக இருப்பது, அரணாக இருப்பது அந்த கோட்டை. A fort should facilitate a small troop inside it to win over the big force which has sieged the fort because of patriotism. அந்த பற்று அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு சொல் இந்த குறளில். நாட்டின் மேல் அளவு கடந்த பற்று இருக்கும் பொழுது அந்த நாடு தோல்வி அடைவதற்காக எந்த நாளும் அந்த போர் வீரர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அப்படி விட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு அந்த பற்று வர வேண்டும் என்றால் அந்த கோட்டை வலுவானதாக இருக்க வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு பயமில்லாமல் இருக்கும், பற்று அதிகமாகும், போர் வீரதீரமாக செய்ய முடியும். இதை சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய படை செய்ததாம். முதலில் அவருடைய படையில் சில நூறு போர் வீரர்களே இருந்தார்கள். ஆனால் அவருடைய கோட்டை வலிமையானதாக இருந்ததால் உள்ளே இருந்து போர் செய்து முற்றுகையிட்ட எதிரிகளை வென்றனர். அதேபோல் ராணி மங்கம்மா அவர்களும் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களும் போரிடும் பொழுது தங்கள் தளபதிகளிடம் சொல்வார்களாம். தளபதிகள் சொன்னார்களாம் அந்த ராணிகளிடம், நம்மை சுற்றி 360 கோணத்திலும் பகைவர்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவங்க கவலையே பட வேண்டாம், நமக்கு நன்மையே, எந்த பக்கம் இருந்தாலும் அவர்களை தாக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி அந்த நாட்டுப்பற்று, அந்த ஊக்கம் இருக்கணும்னா கோட்டை பலமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் இங்கே சொல்லக்கூடிய பொருள். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம் வீட்டுப்பற்று அப்படின்னு. அந்த வீட்டுப்பற்று வீட்டில் உள்ளவர்களுக்கு பலமாக இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய வெளியாட்கள் முற்றுகை இட்ட பொழுதிலும் அந்த வீட்டை உடைப்பதற்காக அந்த வீட்டு மக்கள் சிறிதும் இடம் கொடுக்க மாட்டார்கள். அப்போ அந்த வீடு உடையாது, அந்த முற்றுகையிட்டவர்கள் தோற்று போவார்கள். இதே தாங்க நாட்டுக்கு நடக்குது.
நாட்டை சுற்றிலும் எதிரிகள் முற்றுகையிட்டிருந்த பொழுதிலும், இப்போ இந்த காலத்தில் கோட்டை இல்லாத காலத்தில் அந்த நாட்டு மக்கள் நாட்டின் மீது பற்று கொள்ளும் அளவுக்கு அந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தால் அப்பொழுது எதிரிகள் எளிதாக தோற்கடிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது வள்ளுவர் இந்த குறளில் சொல்கிற பொருளாக நம்ம எடுத்துக்கலாம். முற்று ஆற்றி முற்றியவரையும் பற்று ஆற்றி பற்றியார் வெல்வது அரண். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷினத்திலே வெளியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடைபாளையம், நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.